இப்போ வகுப்பே ஒரு ஒத்திகை பார்க்கிற போல இருக்கு.
வகுப்பே ஒத்திகை பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஒத்திகை பார்க்கிற போல இருக்கும். அப்போ அவைக்கும் வந்து நான் வந்து இப்போ ஏழுனுடைய துறை வந்து கணிதத்துறை, ஏழு கணிதம், ஏழு கணிதம்.
நீங்கள் மேத்ஸா? ஓகே.
அப்பப்பாட்ட மிருதங்கம் இருந்தபடியே மிருதங்கம் தான் எங்களுக்கு ஆரம்பத்தில். மிருதங்கம், கீபோர்ட், பிறகு கிட்டார்,
ம். எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயத்தை இன்றைக்கு செய்ய போகிறேன்.
கீழத்தைய வாத்தியம், கர்நாடக சங்கீத வாத்தியங்கள் என்று பழக ஆரம்பித்தேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எனக்கு அதில் கூடுதல் இளங்காற்று வீசுதே ஏசப்போ.
இல்லை, இலகுவாவே கிடைச்சதா?
இல்லை இல்லை, அது இதே யுத்த சூழலில் தான் இசையை கற்றுக்கொள்ள வேண்டிய.
நீங்கள் பிறந்தது உங்களோட மனதில் ராஜா சார் எப்படி, என்ன என்ன மாதிரி இருக்கார்?
உண்மையை சொல்ல போனால் இந்த நூற்றாண்டில் அவர் ஒரு தமிழராக இருக்கிறதுல நாங்கள் முதல் பெருமை.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு அற்புதமான காணொளி ஒன்றில் நான் உங்களை சந்திக்கிறேன். முக்கியமாக எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயத்தை இன்றைக்கு செய்ய போகிறேன். ரெண்டாவது உங்களுக்கு விளங்கும் என்னன்னு சொல்லி இசை சம்பந்தப்பட்ட ஒரு நேர்காணல். இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாமே வந்து தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள் அல்லது இந்த கேமிங் அப்படியான விஷயங்களுக்கு அடிமையாகிறார்கள் என்று சொல்லுற ஒரு சந்தர்ப்பத்தில் சில பெற்றார் தங்களுடைய பிள்ளைகளை இப்படியான இசை அதே மாதிரி விளையாட்டுகளில் ஈடுபடுத்த விரும்புகிறார்கள். நான் இன்றைக்கு நிற்கிறது யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தென்மராட்சி மண்ணுன்ற சாவகச்சேரி பிரதேசத்தில் சங்கத்தானை முருகன் கோயிலுக்கு பக்கத்தான் ஒரு இடத்தை நிற்கிறேன். இங்கே வந்து இன்றைக்கு யாரை நேர்காணல் செய்ய போறேன்னு சொன்னால், ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான மாணவர்களை இசை சம்பந்தப்பட்ட சாதனையாளர்களாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், மேலத்தைய சங்கீத சபையின் பரீட்சைகளுக்கான ஒரு வளவாளர்கள், ஒரு முக்கியமான ஒரு ஆள், இசை ஆசிரியர் ஸ்ரீ ஜதுசனன் அவர்களை நேர்காணல் செய்ய போகிறேன். இவருடைய ஒரு அற்புதமான படைப்பு என்னன்னு சொன்னால், மாயோன் இசைக்கல்லூரி என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கும் முயற்சியாக தற்போது ஒரு 100 சில மாணவர்களை பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய சிறப்பான நேர்காணலும் அவருடைய மாணவர்களின் ஆற்றுகையும் தான் இந்த காணொளி வந்து பகிர இருக்குது. ஒரு மிகவும் அற்புதமான காணொளி ஒன்றுக்குள்ளே உள்ளே நுழைவோம் வாங்க.
ஒரு அற்புதமான நேர்காணல் ஒன்றுக்குள்ளே இப்போ எங்களுடைய சாரை வரவேற்று கொண்டு இந்த காணொளிக்குள்ள உள்ள நுழைவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு தென்மராட்சி மண்ணில் பல மாணவர்களை இசை சார்பாக உருவாக்கி மாயோன் இசைக்கல்லூரி என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிற உங்களை நேர்காணல் செய்கிறதுல தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் மகிழ்வோட இருக்குது. இந்த இசைத்துறை எல்லாரும் வந்து வேறு வேறு துறைகளில் இருப்பினும் எங்களோட மண்ணில் வந்து இசையை வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுக்கிற ஆட்கள் கொஞ்சம் பேர். காரணம் அதுக்கு சேலஞ்ச் இருக்குது, அதால் நான் பாதிக்கப்பட்டும் இருக்கிறேன். உங்களுடைய கரியர் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் சொல்லிட்டேன்.
என்னுடைய பேர் வந்து ஸ்ரீ ஜதுர்ஷன்.
ம்
நான் தென்மராட்சி சாவச்சேரியை சேர்ந்த நான்.
ம்
இசைத்துறையை பொறுத்தவரையில் சின்ன வயசுலேருந்து நான் நினைக்கிறேன் 9 வயதுலேருந்து என்னை வாத்தியங்கள் வீட்டில் பழக அனுமதிச்சவை. அதுக்கு காரணம் வந்து இப்போ எங்களோட குடும்பத்தின் பின்புலத்திலையும் வாத்தியங்கள் இசை சார்ந்த விஷயங்கள் இருந்ததுனால.
இருக்கு. அப்பா இசையா இல்லை அம்மா?
அப்பப்பா மிருதங்கம் வாசிப்பேன்.
அப்பப்பா. ம்
அப்போ என்ன சின்ன வயதுலேருந்து 1 2 மேலத்திய வாத்தியங்கள், பிறகு கீழத்திய வாத்தியம், கர்நாடக சங்கீத வாத்தியங்கள் என்று பழக ஆரம்பிச்சேன்.
ம்
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எனக்கு அதில் கூடுதல் ஆர்வம் ஏற்பட்டதுனால மேலதிகமாக அநேகமாக கிடைக்க எல்லா வாத்தியங்களையும் பழகணுமென்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது.
ம்
அதன் பிறகு இப்போ எங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ கர்நாடக சங்கீதம் என்று சொன்னால் வட இலங்கை சங்கீத சபை கூடான தரப்பயிற்சிகள் இருக்குது. அதே மாதிரியான இந்தியாவிலிருந்து செய்யக்கூடிய தரப்பயிற்சிகள் இருக்குது. மேலத்திய சங்கீத பாடத்திட்டங்களுக்கு லண்டன் ட்ரினிட்டி போன்ற தரப்பயிற்சிகள் இருக்குது. இப்போ படிப்படியாக ஒவ்வொரு தரப்பயிற்சிகளையும் எடுத்து உண்மையிலேயே ஆரம்பத்திலே என்னுடைய இப்போ ஏழு என்னுடைய துறை வந்து கணிதத்துறை.
நீங்கள் மேத்ஸா?
ஏழில் கணிதம், ஏழில் கணிதத்துறை 3 பாடங்களிலையுமே சாதாரண மனசித்து தான் வந்தது.
ஓகே.
அதனால் அரச பல்கலைக்கழகங்கள் கிடைக்கல.
ம் ம்
அதனால் தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றினூடாக ஐடியை தான் முதல்ல என்ன வீட்டை படிக்க வச்சது. ஏனென்றால் பொதுவாக விரும்ப மாட்டேன் நம்ம இந்த இசைத்துறைக்குள்ளேயே ப்ரொஃபஷன் நடத்தணும், ஒரு வருமானத்தை கொண்டு வரக்கூடிய துறையங்கட பிரதேசங்களை இதை கொண்டு வளரையில் உண்மையில்.
இசை இன்னும் வளரல, இன்னும் வளரல. ம்.
அப்போ நான் அதை படிக்கிற நேரத்தில் பகுதி நேரமாக கொழும்பில் என்ன முதலாவதாக மேலத்திய சங்கீத கற்கினர்கின்ற LTCL பட்ட படிப்பை நான் முடித்தேன்.
கொழும்புல படிச்சிட்டீங்க.
ஐடி கொழும்பில் படித்தேன்.
ஆ.
முடித்ததன் பிறகு கர்நாடக சங்கீத வாத்தியங்களுக்கான ஒன்றுக்கான ஆசிரியர் தரங்களையும் மெல்ல முடித்து அதன் பிறகு ஒவ்வொன்றா முதல் முதல்ல நான் வகுப்பை ஆரம்பித்தது 2013 நினைக்கிறேன். கல்வியில் ஸ்ரீவாணி கலைக்கூடத்தில் தான்.
ம் ம்
அப்போ நான் படித்து கொண்டிருக்கிறேன், தனியார் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கேன். பகுதி நேரமாக வந்து இதை ஆரம்பித்து முதல் முதல் கீபோர்ட் இந்த மாதிரியான வாத்தியத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு எல்லா வாத்தியங்களோடையும் வளர்ந்து தென்மராட்சி முழுவதிலேயும் ஒவ்வொரு இடங்கள்லையும் வகுப்புகள் எல்லா வாத்தியங்களோட மாயோன் இசைக்கல்லூரி என்ற பேரோட கொண்டு வந்திருக்குன்னு.
இப்போ எல்லாம்
இதான் ஒரு சின்ன சுருக்கமான ஒரு அறிமுகம்.
கட்டாயம்.
உங்கள்கிட்ட படிக்கிற மாணவர்களுக்கு வந்து தனியாக இசை மட்டும் இல்லை, அவர்களுக்குரிய தலைமைத்துவ பண்பு கற்றுக் கொடுக்குறீங்க. மறைமுகமாக நான் பார்த்துருக்குறேன்.
மறைமுகம்
அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு கீபோர்ட்டுன்னு படித்தா ஒரு கீபோர்ட்டை மட்டும்தான் அந்த மாணவன் அந்த ஆசிரியர்கிட்ட பயிலுவார். இல்லை புல்லாங்குழல்னா புல்லாங்குழல் மட்டும், மிருதங்கம்னா மிருதங்கம் மட்டும். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த குழுவாக இசை கேட்க அவர்களுக்குரிய அந்த தாள ஞானம், லய ஞானம், அதேமாதிரி சுர ஞானம் எல்லாத்தையுமே சேம் டைம் நீங்கள் அந்த ஹியரிங்கை கொடுக்குறீங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
கட்டாயம்.
அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயம், அரங்கேற்றத்தை கொடுத்து இன்றைக்கு நான் நினைக்கிறேன் 10 மேடைக்கு மேலே கூடவா, இன்னும் 10 மேடைக்கு மேலே இன்னும் எதிர்வரும் எப்போ இன்னும் ஒரு மேடையும் இருக்குது.
ஓ, நிறைய மேடைகளில் மேலே
எப்போ இப்போ
இப்போ இந்த நவராத்திரி வாணி விழாவை முன்னிட்டு நாங்கள் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சாவச்சேரி கலாச்சார மண்டபத்தில் பிற்பகல் 2:30 மணிக்கு வாத்தியநாத சங்கமம் ஒன்று எங்களோட மாணவர்கள் ஊடாக நிகழ்த்தப்படும்.
தென்மராட்சியில் இருக்கிறார்கள் பார்க்கலாம். சாவகச்சேரி கலாச்சார மண்டபத்தில் சேர்ந்த ஒரு அரங்கேற்றம் இருக்குது. உங்களோட பிள்ளைகளையும் விரும்பினா அங்கே படிக்க விடலாம். தொடர்ந்து கதைச்சு கொண்டு இருக்காமல் சேர்ந்த மாணவர்களுடைய ஒரு ஆற்றுகையை பார்த்துட்டு மேலதிகமாக வருவோம். நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்கள். இந்த காணொளி வந்து காணொலியாக்கம் செய்யப்படுறது உண்மையாக இரவில் நிறைய பெற்றார் வந்து அவர்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டு இன்றைக்கு ஒரு 10-11 மணி மட்டும் வெயிட் பண்ணி நின்று கூட்டிக் கொண்டு போயினும். காரணம், எங்களுடைய தலைமுறை வந்து மாறி இருக்குது. முந்தி வந்து இசையை பின்னால் போகிறதுக்கு விரும்பாயினம். அடுத்தது யுத்தம் ஒரு காரணமாக இருந்தது. அதுக்குரிய பயிற்சிகளுக்கு போர்ச்சூழலில் வந்து நாங்கள் ரிஹர்சல்ஸ் எல்லாம் பார்க்க இயலாது, ஈவன் படிக்கவும் இயலாது.
படிக்க
நீங்கள் இசையை கற்றுக்கொண்டதை பற்றி கேட்க ஆசைப்படுறேன். நீங்கள் எப்படியான கடினமான சூழலில் இந்த இசையை கற்றுக்கொண்டீங்களா, இல்லை இலகுவாகவே கிடைச்சதா?
இல்லை இல்லை, அது இதே யுத்த சூழலில் தான் இசையை கற்றுக்கொள்ள வேண்டிய
நீங்கள் பிறந்தது 1993.
93 அப்போ எங்களுக்கும் அந்த சமாதான காலத்திலிருந்து திரும்ப யுத்த காலம் ஆரம்பிக்கிற அந்த சூழ்நிலைகளில் தான் இசையை அப்போ நாங்கள் வகுப்புக்கு போய்க்க இப்போ போக்குவரத்து தடையெல்லாம் இருந்தது அந்த காலகட்டத்தில்.
அப்புறம் என்ன வயசு தானே கிட்டத்தட்ட இல்லையா? கண்வே கண்வே
ஒன்றில் நாங்கள் வகுப்புக்கு போக இல்லாத சூழல் இருக்கும், இல்லை என்றால் எங்களுடைய டீச்சர் வகுப்பு வேறு இல்லாத சூழல் இருக்கும். அப்படியான சூழ்நிலையில் இருந்தது.
ம்
எங்களோட வீட்டில் பெற்றாருக்கு இதில் கூடுதல் ஆர்வம் இருந்தபடினால எங்களுக்கு வாத்தியங்களை கொள்வனவு செய்து தந்தபடினால எங்களுக்கு அது ஒரு வகையில் இலகுவாக இருந்தது.
வேண்டி தந்தவே. என்ன வேண்டி தந்தது முதலாவது?
ஆரம்பத்தில் எங்கள்கிட்ட அப்பப்பாட்ட மிருதங்கம் இருந்தபடியே மிருதங்கம் தான் எங்களுக்கு ஆரம்பத்தில். மிருதங்கம், கீபோர்ட், பிறகு கிட்டார், பிறகு ஒரு ஜூனியர் ரம் செட்டுன்னு சொல்லுவோம், சின்ன ஆட்களுக்குரிய ரம் செட் உண்டு.
ம் ம் சின்ன ட்ரம்ஸ்.
அந்த மாதிரி படிப்படியாக மேலத்தையே கிழித்து எல்லா வாத்தியங்களுமே மெல்ல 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 அவன் எங்களோட குடும்பத்தின் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மெல்ல மெல்ல படிப்படியாக ஒரே அடியாக வாங்க இல்லாத தெரியும் தானே.
அது பெரிய அமௌண்ட்டு.
இந்த காலத்துல இல்லை முன்ன காலத்தில் கடும் கஷ்டம் உண்மைதான்.
அப்பவும் இல்லை தான்.
அப்போ ஒரு படிப்படியாக வாங்கி இருந்துச்சுன்னா அதன் மூலமாக கொண்டு வந்தேன். பிறகு இப்போ கற்பிக்க ஆரம்பித்த பிறகு இப்போ வீணை எல்லாம் வந்து இப்போ அண்மை காலத்தில் தான் நான் அதை கற்க நிறைய இப்போ ஆசிரியர் நிறைய பூர்த்தி செய்து நான் இந்தியாவினுடைய ஒரு பரீட்சை முறைமையினூடாக அதனால் இப்போ கடைசியாக பழக தொடங்கின வாத்தியம் பழக்க தொடங்கினது வீணை.
ம்
அது வரைக்கும் கற்றுக்கொண்டு இருந்துட்டு கற்க முடியும். அப்போ முதல் கற்பிக்க தொடங்கின வாத்தியம் வந்து கீபோர்டு. அப்படி படிப்படியாக ஒவ்வொரு வாத்தியங்களையும் கொண்டு வந்தேன்.
கீபோர்டு
ஏனென்றால் எங்களுக்கு வந்து இப்போ ஒரு பல்வாத்திய இசை நிகழ்வை நடத்துறதுக்கு எல்லா வாத்தியத்தையும் நாங்கள் ஒருங்கிணைச்சு செய்யணும்னாக்க எல்லா வாத்தியத்தையும் கற்பிக்கக்கூடிய திறமை இருக்கணும்ன்றதான் எனக்கு கற்பிக்க தொடங்கிக்கே ஒரு எதிர்பார்ப்பு எதிர்நோக்காக இருந்தது.
கட்டாயம். இப்போ நிறைய பிள்ளைகள் படிக்கணும். இப்போ அவைகிட்ட எல்லாமே பர்ஃபெக்டாக செய்யணும். அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, நீங்கள் எப்படி அதுக்குரிய டைம் எடுத்த நீங்கள் இண்டிவிஜுவலாக போயிட்டு படிப்பிக்கிறதா இதுவரை?
ஓ என்னென்னு சொன்னால் இப்போ
ஏன்னா அந்த மிருதங்கம் ஒரு பிள்ளைக்கு பழக்க வேணுமெண்டா அதோட நிறைய நேரம் மினக்கட வேணும். நீங்கள் மினக்கடாட்டியாவே எப்படி வாசிக்க மாட்டீங்க, அதை எப்படி அதை உருவாக்க முடிஞ்ச?
இப்போ எங்களோட கல்வி முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களுக்கு பாடசாலை கல்வியையும் கவனிக்க வேணும். நாங்கள் தனியார் கல்வி நிலையங்கள் ஊடாக மாணவர்களுக்கு மேலதிக கல்வியையும் கவனிக்க வேணும். அப்போ நான் என்ன செய்வேன்னு சொன்னால் ஒவ்வொரு வாத்தியத்துக்குமான வகுப்புகளை இப்போ தென்மராட்சியின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒழுங்கு செய்திருப்பேன்.
ம் தனித்தனியா
மாணவர்கள்ட்ட நேரத்துக்கு ஏற்ற மாதிரியான நேர சூசி ஒன்றை தயாரித்து கொள்வேன்.
அவைண்ட நேரத்துக்கு தான் நீங்கள் டைம் போடுறீங்க, உங்களோட டைமுக்கு இல்லை.
அவன் நேரத்துக்கு ஏற்ற முந்தி இருந்த மாதிரி குருவின் நேரத்துக்கு சிஷியர்கள் போகிறது வந்து இந்த காலத்துக்கு சாத்தியப்படாது.
ம்
அப்போ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ சொல்லப்போனால் சில நாட்களில் இரவு 11:30 வரைக்குமான வகுப்புகள் கூட வேறு நாட்களில் செய்து கொண்டு இருக்கிறோம்.
செய்திருக்கிறீங்க. ம்
அப்போ மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரியான நேர சூசி அமைக்கிறோம். அதே நேரம் சில நாட்கள் என்ன செய்வோம்னா எல்லா வாத்தியங்களையும் ஒரே நேரம் பயிற்சி செய்கிற மாதிரி வகுப்பு அமைச்சு கொள்வோம்.
ம்
இப்போ வகுப்பே ஒரு ஒத்திகை பார்க்கிற போல இருக்கும், ஒத்திகை பார்க்குற போல இருக்கும்.
வகுப்பே ஒத்திகை பார்க்குற மாதிரி தான்.
அப்போ அவைக்கும் வந்து நான் வந்து கடுமையான கண்டிப்பு எதையுமே கொடுக்கறதில்லை.
ம் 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 ம்
பிளவிட்டால் அதை தட்டி கொடுத்து இதை சரி செய்யணும்ன்றதை மற்ற ஏற்கனவே நல்லா வாசிக்கிற மாணவர்களை பார்க்க புதுசாக ஆரம்பிக்கிற ஒருத்தருக்கு ஒரு ஆர்வம் வரும் தண்டை பாடல, ஓ நான் இப்படி வாசிக்கணும் என்றால் அப்போ குழுவாக சேர்ந்து முயற்சி செய்யும்.
ம் ம் ம்.
முயற்சி சொல்ல போனால் ஒரு கூட்டு முயற்சி தான் சிறந்த பலனை தருது.
உங்களோட பாடி லாங்குவேஜ் நான் பார்த்தேன், கோவமே வருதில்லை. அதே மாதிரி எல்லா பிள்ளைகளையும் உங்களோட பிள்ளைகள் மாதிரி பார்த்து அவைகளுக்கு ஒரு ஸ்பேஸை கொடுக்குறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆள் நல்லா வாசிக்க அதை பார்த்து ரோல் மாடலிங் தாங்களும் அப்படி செய்ய வேணும் வந்து வாசிக்கணும்.
வாசிங்க.
இன்றைக்கு எவ்வளவு மாணவர்களை உருவாக்கி இருக்கிறீர்கள் இப்போ ஒரு கொஞ்ச கால பகுதிக்கு?
இப்போ தற்போது கிட்டத்தட்ட 150லேருந்து 180 மாணவர்கள் என்னட்ட படிச்சு கொண்டிருக்கேன் இப்போ தற்போது.
இப்போ ஒரு கொஞ்ச காலமாக படிச்சு கொண்டிருக்கீங்க கரண்டா? ம் ம்
இதுவரைக்கும் நிறைய இப்போ பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழகம் முடிச்சாக்கள், பாடசாலையிலேருந்து படித்து பல்கலை போனாக்கள் என்று இருக்கணும்.
ம் ம்
நான் நினைக்கிறேன் இத்தரைக்கு ஒரு 12 வருஷமாக நான் கற்பிக்க தொடங்கி இசைக்கல்வியை 12 வருஷமாக போகுது.
கிரேட். 12 வருஷமா
இதை இப்போ முதல் நான் ஆரம்பத்தில் ஒரு விளரி கலைக்கூடம் ஒன்று ரெண்டை வச்சுக்கொண்டு ஏனைய கலைக்கூடங்களோடு இணைஞ்சு வச்சிருந்த கிளாஸுகளை.
அதை விடுத்த ம்.
ஆனால் இப்படி ஒரு கூட்டு முயற்சி ஒன்றை செய்ய வேணும்ன்றதுனால பிறகு நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு 3 அல்லது 4 வருஷமாக தான் இந்த மாயோன் இசைக்கல்லூரியாக மாற்றி எல்லா வகுப்புகளையும் அதுக்கு கீழே ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
ஒரு கல்வி நிறுவனத்தின் ஒழுங்கு, அந்த மாணவர்களோட ஒழுக்கம், அடுத்த சீருடை. தனியார் கல்வி நிறுவனத்தில் பொதுவாக சீருடை அணிகிறது குறைவு. நீங்கள் சீருடையெல்லாம் தயாரிச்சிருக்கிறீங்க. அது அந்த ஐடியா அது இப்போ வந்தது?
ஒரு நாங்கள் ஒத்திகைக்கு அல்லது ஒரு பெரிய நிகழ்வுக்கு ஒத்திகை பார்க்க போய்க்க எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரி தெரிய வேணும் என்ற ஒரு எண்ணம் ஆரம்பத்தில் இருந்தது.
ம் ம்
மற்ற எங்கட மகுட வாசகம் ஒன்று இருக்குது, இசையால் ஒரு விதி செய்வோம் அப்படின்னு சொல்லி.
ஏ
மற்ற அவர்கள் ஒரு தனி சீருடை அவையின் பேர்களை பொறிச்சு ஒரு சீருடை போடணுன்றது மாணவர்களோட விருப்பமாக தான் முதல்ல எங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஒரு சீருடை ஒன்றை தயாரிப்போம்ன்றது அவன் கேள்வியாக இருந்தது.
ம் ம் ம்
சரி, அப்போ நாங்கள் அதுக்குள்ள எங்களோட மகுட வாசத்தையும் பொறிச்சு ஒவ்வொருத்தரையும் நாங்கள் சொல்லுவோம் மாயோனின் மாயோர்கள் என்று சொல்லி சொல்லுவோம்.
ம் ம்
ஒவ்வொருத்தரும் கிருஷ்ணன் மாயோன் இசை சம்பந்தம்.
மாயோனோட கிருஷ்ணன் இசை சம்பந்தப்பட்ட கடவுள்.
அப்போ ஒவ்வொருத்தருமே நீங்கள் ஒரு இசையால்
அந்த காணொளி கூட உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் தெரியா? வல்ற கோயில் கொடியேற்றத்துக்கு பிறகு எடுத்து கொண்டிருக்கிறோம்.
கொடியேற்றத்துக்கு
இல்லை, அதெல்லாம் ஒரு விதி தான்.
ஒரு உண்மைதான்.
எவ்வளவு நாள் உங்களை நான் கேட்டு நான் இது செய்வோம் செய்வோம் என்று.
அது
நீங்கள் கிருஷ்ணரை தான் கும்பிட்றதோ?
உண்மை. எனக்கு கிருஷ்ணர் கூடுதலாக பிடிக்குமா.
கிருஷ்ணரை தான் கும்பிட்றோம். ரைட்டு. அடுத்த விஷயம் கேட்க நினைச்சது, இதுக்குள்ள நிறைய மாணவர்கள் நிறைய ஆற்றிகைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவையே அடுத்த ஸ்டெப் எப்படி வழி நடத்துகிறீங்க? அடுத்து அவர்களுக்குரிய
என்னுடைய வழிகாட்டல்னு சொன்னால் முறையான கல்வியில் கொண்டு போகிறோம் நாங்கள். தர பரீட்சைகள் ஊடாக தல பரீட்சைகள் மேலத்தி இப்போ இந்த வருடம் இந்த நிகழ்வில் கூட போன கடந்த 2 வருஷம் மேலத்திய சங்கீத சபையில் பதக்கம் என்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பு இருக்குது.
பரீட்சைகளுக்கு நிறைய தோற்று.
அதே மாதிரி போன வருஷம் நடந்த அகில இலங்கை கர்நாடக சங்கீத போட்டியில் 4 மாணவர்கள் தேசிய ரீதியில் முதலாவது, அவைக்கான கௌரவிப்புகள் இருக்குது.
ம் ம்
அது மாதிரி கர்நாடிக் மாணவர்களுக்கு அதன் பாடத்திட்டங்கள் உள்ளடங்கலான பரீட்சைகளுக்கு இதுவரைக்கும் கொண்டு போனாங்க. இப்போ இந்த வருடம் நாங்கள் எங்களோட மாயோன் இசைக்கல்லூரி இலங்கை அரசின் கீழே ஒரு தனியார் இசைக்கல்லூரியாக பதிவு செய்திருக்கிறோம்.
ஆஹா,
ஆம், அது வந்து நான் நினைக்கிறேன் எங்களோட வடக்கில் தனியார் இசைக்கல்லூரியாக பதிவு செய்யப்படுற முதலாவதாக இருக்குது.
முதலாவதாக இருக்கும். ம் ம்
அதனால் நாங்கள் எங்களுக்கென்ற ஒரு பாடத்திட்டத்தை இப்போ உருவாக்கி அதுக்கான அப்ரூவலையும் பெற்றிருக்கிறோம்.
கரிக்குலமும் நீங்களே டிசைன் பண்ணுறீங்க.
ஓ, அப்போ இனி அடுத்த வருஷத்துலேருந்து எங்களோட பரீட்சைகளை நடைமுறைப்படுத்துறதா இருக்கு.
நிறைய பேர் என்ன கேட்குற நீங்கள், எங்கே முறைப்படி இசை பயிலலாம் பயிலலாம்னு கேட்குற நீங்கள். ஒரு இடத்தையே எல்லாம் படிக்கலாம். இங்கே வந்தால் சேர்ந்த தொலைபேசி இலக்கம் கட்டாயம் இல்லை சொல்லுவாங்க.
கட்டாயம் 77 64 94 532 எல்லாமே இருக்கு.
சொல்லுங்கள். இதுக்கு வாட்ஸ்அப் எல்லாம் இருக்கா? 077 திரும்ப சொல்லுங்க.
64 94 532.
இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களோட மாணவர்களையும் நீங்கள் கற்பிக்கலாம். மாயோன் இசைக்கல்லூரி எல்லா வாத்தியத்தையும் ஒரே இடத்துல படிக்கிறது மாத்திரமில்லை, அதற்குரிய பரீட்சைகள், அரங்கேற்றம், ஒத்திகை பார்க்குற. ஆனால் நீங்கள் கொஞ்சம் மெனக்கடணும் பெற்றார் இல்லையா?
உண்மையா நிச்சயம் பொறுமை இசைக்கு.
இன்றைக்கு நிறைய பெற்றோர் வந்து நின்றவே.
ஓ, உண்மையிலேயே அதை பாராட்டணும். எங்களோட பெற்றோர்கள் வந்து நாங்கள் இப்போ பெரிய நல்லூருக்கெல்லாம் நிகழ்வு செய்கிற நாங்கள் ஒத்திகைகள் 11 மணி வரைக்கும் போகும்.
ம்
நிகழ்வு முடிஞ்சு வரவும் 11 மணி 12 மணி ஆகும்.
ம் ம்
பொறுமையாக இருந்து சில வேளை இப்போ பாடசாலையில் கற்பிக்கிற ஆசிரியர்கள் வேலைத்தளங்களுக்கு போகிறவர்கள் எல்லாம் கூட அதை பொருட்படுத்தாமல் பொறுமையாக இருக்கிறது எங்களுக்கு ஒரு வேற. ஏன்னு சொன்னால் நாங்கள் இதை ஒரு கூட்டு முயற்சியை யோசிக்க எங்களோட பிள்ளைகளை வேறு வழிக்கு போக விடாமல், மற்றது நாங்கள் இப்போ பார்ப்போம் இந்தியாவிலேயோ இல்லை வேறு இடங்கள்ல இருந்த ஒரு குழந்தை பிள்ளை நல்லா ஆற்றுகை செய்யக்கு நாங்கள் அதை பார்த்து காணொளிகளை பார்த்து ரசிக்கிறோம்.
பார்க்குறோம். ஜீ தமிழ் அல்லது விஜய் டிவியில் பார்த்து ரசிக்கிறோம். எங்கட பிள்ளைகளும்
ரசிக்கிறோம். அதே போல் எங்களோட பிள்ளைகளை கொண்டு வரணும் மண்டைக்கு நாங்கள் இப்போ எங்களோட பெற்றார் கொடுக்குற ஊக்கம் தான் அதுக்கு. அப்போ நானும் அப்படியான ஒரு முயற்சியெல்லாம் இருக்கிறேன். எங்களோட பிள்ளைகளையும் அப்படி ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு வர வேணும். இவையே நான் சொல்லியிருக்கிறேன், அப்படியே படித்து ஆசிரியர் தரம் ஊடாக வந்து எனக்கு விருப்பம் என்னுடைய மாணவர்களை கொண்டு மாயோன் இசைக்கல்லூரியை இன்னும் விரிவுபடுத்தி அவர்களை ஆசிரியர்களாக்கி அப்படி பெருசாக கொண்டு போகணும்னு விருப்பம்.
அவர்களையும் இங்கே இப்போ சாருண்ட குரலில் ஒரு பாடல் ஒன்றை கேட்க ஆசைப்படுறேன். ஏதாவது ஒரு பாடல் பாடுவோமா?
நிச்சயம்.
C sharp.
சீஷா.
C sharp.
இளங்காற்று வீசுதே, ஏச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, கரும்பார மனசுல மயில் தோக விரிக்குதே, மழைச்சாரல் தெளிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் குடையும் பிடிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் குடையும் பிடிக்குதே.
Thank you. நல்லா இருந்துச்சு.
நன்றி.
ராஜா சாரை பற்றி கட்டாயம் சொல்லணும். நீங்களும் பாட சொன்னோன்னு நான் கண்டு அவர் உங்களோட மனதில் ராஜா சார் எப்படி என்ன என்ன மாதிரி இருக்கார்?
உண்மையை சொல்ல போனால் இந்த நூற்றாண்டில் அவர் ஒரு தமிழராக இருக்கிறதுல நாங்கள் முதல் பெருமைப்படணும். இந்த நூற்றாண்டில் எங்களோட இசைத்துறைக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்.
ம்
இப்போ அண்மையில் சிம்போனியை செய்து முடிச்சிருக்கிறார்.
ஓகே சார்.
நாங்கள் பார்த்தோம்னா இப்போ மேலத்திய சங்கீதத்தில் சிம்போனி என்று நாங்கள் பாடம் படிக்க 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டுகளில் தான் அந்த சிம்போனி இசை மேதைகள் எல்லாம் பெருசாக இருந்திருக்கு.
ம் ம்
இப்போ பீத்தோவன், மொசாட் அந்த மாதிரி அவன் லெசன்ஸை தான் நாங்கள் படிக்கிறோம்.
ம் ம் கேட்டுக்கோ. ம்
இன்றைக்கு எங்கட ஆசியாவிலேருந்து ஒருத்தர் சிம்போனி செய்து பிற்காலத்தில் ஒரு ஆவணப்படுத்தப்பட்டு அதை பிற்காலத்தில் வர போகிறவர்கள் மேடையில் வாசிக்க போயினோம். இன்றைக்கு அதை விட ஒரு பெரிய விஷயம் இல்லை.
நிச்சயம்
அவர்ச்ச சாதனையையும் இதுவரைக்கும் அவர் செய்த சாதனையும் ஒருத்தராலையும் செய்ய இயலாது, இயலாது, இயலாது.
என் செய்யவும் மேலா என் இசைக்கடவுள் உண்மையாக.
இசைக்கடவுள், இசைக்கடவுள்.
இப்போ நீங்கள் யதுசனன் சாரை வந்து எல்லாருக்கும் ஒரு இசை ஆசிரியர்ன்றதை விட அவர் ஒரு இசையமைப்பாளர். இப்போ நீங்கள் ஒரு இசையமைப்பாளராக இப்போ நிறைய விஷயம் நாங்கள் கணனிக்குள்ளால ஃபீட் பண்ணி கொள்ளலாம்.
ஃபீட் பண்ணிக்கணும்.
அந்த காலத்தில் ராஜா சார் வந்து நோட்ஸ் எழுதி லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போட்டு சில ஒரே டேக்கில் எடுத்த பாட்டுகளும் இருக்குது.
லைவில் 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 அதுதான் இருக்கு இருக்கு.
நிச்சயமாக இப்போ இருக்கிற இசையமைப்பாளர்களுக்குள்ள இப்போ இருக்கிற நவீன இசையமைப்பாளர்களுக்கு மெலோடி வைஸாக உங்களுக்கு பிடிச்சாலன்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
நவீன
மெலோடி வைஸாக நல்ல மெலோடி போடுறாரு
நல்ல மெலோடி வைஸாண்டா ரெண்டு பேரை சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஒன்று ஏஆர் ரஹ்மான்.
ம்
அவற்றை மெலோடிஸ் பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்வார்னு சொன்னால், இப்போ கீழைத்தேய சங்கீதத்தின் நுணுக்கங்களை எடுத்து மேலத்தேயத்தோட மிக்ஸ் பண்ணி செய்வார்.
வெஸ்டர்னுக்கு ராகங்களை எடுத்து அதுக்கு
அதுக்குள்ள மிக்ஸ் பண்ணி செய்வார். அது ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுக்கும். எங்களோடையும் கனெக்ட் ஆகும், ஏதோ ஒன்று புதுசாக இருக்கிற மாதிரியும் இருக்கும்.
ம் ம்
மற்ற ஹாரிஸ் ஜெயராஜ் அவர் வந்து ஒரு சிம்பிளான டோனை போட்டிருப்பார். ஆனால் சலிக்காமல் கேட்கலாம் எத்தனை தடவை.
ம் சலிக்காம கேட்கலாம்.
அந்த சவுண்டுடைய கிளாரிட்டி கிளாரிட்டி
சவுண்ட் என்ன கிளார் நிச்சயமா ஏசியாவிலேயே இருக்கிற பெஸ்ட்டான ஸ்டூடியோ ஹாரிஸ் நிச்சயமா.
கிளாரிட்டி சவுண்ட் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் அதை அடிக்கல.
உங்களுடைய மாணவர்களுக்கு நீங்கள் கூறுற அறிவுரை, இசையை படிக்க வரினம் நிறைய பேர் வருவினம், அவர்களுக்கெல்லாம் என்ன அறிவுரை என்று நீங்கள் கூறுறீங்க?
இசை என்ற சொல், இசையை இப்போ எங்கட குரு எங்களுக்கு சொல்லுவார், நாங்கள் இந்த பிறப்பில் ஒரு இசையை கற்கிற மாட்டா நாங்கள் முற்பிறப்பில் செய்த தவம் என்று சொல்லுவார்.
நிச்சயமா.
ஏதாவது ஒரு கொடுப்பினை இருந்தால் தான் இசையை கற்கலாம்.
கட்டாயம்.
அந்த சந்தர்ப்பம் எல்லாருக்கும் அமையாது.
ம் ம்
இசையை கற்று அதை வாசிக்கிறது கேட்கிற சந்தர்ப்பம் எல்லாருக்கும் இருக்கும். இசையை கற்கிறது, வாசிக்கிறது, உருவாக்குறது எல்லாருக்கும் அமையாது.
ம்
அது ஒரு கொடை.
கட்டாயம் கட்டாயம்.
அது அமைஞ்சாக்களும் மேலே பெருமைப்படணும், நீங்கள் உட்பட மேலே பெருமைப்படணும். இசையோடு வாழ்கிறதுக்கு கிடைக்கிறது ஒரு பெரிய கொடை.
நன்றி. அது
மாணவர்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, கன பேருக்கு வந்து உடனே இப்போ எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான கெப்பாசிட்டி இருக்காது.
ம் ம் ம்
அப்போ ஒருத்தர் வேகமாக வாசிக்க கற்றுக்கொள்வார், ஒருத்தர் ஸ்லோவாக வாசிக்க கற்றுக்கொள்வார்.
ம்
அப்போ எல்லாத்தையுமே நாங்கள் பொறுமையோடு அணுக வேணும்.
ம்
ஒரு விஷயத்தை கற்க தொடங்கினா அதில் நாங்கள் மிக நீண்ட தூரத்துக்கு கற்றுக்கொண்டே இருக்க வேணும்.
கட்டாயம்.
கற்கிறதை நிறுத்தினா நாங்கள் அந்த துறையை நிறுத்தினதுக்கு சமம்.
உண்மை.
உண்மையான விஷயம். அப்போ கற்றுக்கொண்டே இருக்க வேணும். அந்த இசையை கற்கிறதனூடாக எங்களுக்கு உள்ள தலைமைத்துவம், நல்ல பழக்க வழக்கம், மற்றவர்களை மதிக்கிற பண்பு, எல்லாரோடையும் ஒருங்கிணைஞ்சு போகிற பண்பு, ஒரு அமைதியான மனப்பாங்கு உட்பட வாழ்க்கையை ஒரு வித்தியாசமான கோணத்தில் அணுகிறதுக்கான ஒரு வழிமுறை கிடைக்குது. அப்போ மாணவர்களுக்கு சொல்கிறது, இசையை கற்றுக்கொள்ளுங்க. எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு இசையை, வாய்ப்பாட்டோ ஏதாவது ஒரு வாத்தியமோ கற்றுக்கொள்ளுங்க. வாழ்க்கையில் ஒரு பிரயோசனத்தை அடையலாம். உண்மையிலே
கட்டாயம். இன்றைக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணமே மாணவர்களை இணைப்பாட விதான செயற்பாடுகளில் விடாது.
ஈடுபடுத்த
முக்கியமாக ஏதாவது ஒரு வாத்தியத்தையாவது கற்றுக்கொண்டு இருப்பது நல்லது. ஆனால் இம்மளகாலம் இருந்த குறை, அதை யார்கிட்டேப்பா போய் படிக்கிறது, அல்லது யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் போக வேணும். தென்மராட்சி மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாயோன் இசைக்கல்லூரி, அதனுடைய இசை ஆசிரியர் இசையமைப்பாளர், மேலத்திய சங்கீத சபையினது பரீட்சைகள் அந்த வளவாளர் சபையிலும் இருக்கிற ஒரு முக்கியஸ்தர் ஸ்ரீ ஜதுர்சனன் சார். அவரை இன்றைக்கு தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக ஒரு சிறிய நேர்காணலை செய்திருந்தேன். அந்த மாணவர்களுடைய ஆற்றுகைகளையும் நான் இடையிடையே காட்டியிருந்தேன். உங்களுடைய பிள்ளைகளும் இப்படி படிக்க வேண்டும் என்றால் இங்கே வந்து கொண்டு வந்து அவர்களை சேர்த்து விடலாம்.
முக்கியமாக எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது, ஒரு ஃபுல்லி பேக்கேஜான ஒரு வீடியோ ஒன்று செய்ததில் முக்கியமாக சார் ஒத்துழைப்புக்கும் இந்த நேரத்தில் எனக்கு நேர்காணல் தந்தமைக்காகவும் மாயோன் இசை கல்லூரியின் ஸ்தாபகர் சின்ன வயதில் நிறைய விஷயங்களை சத்தம் இல்லாமல் சாதிச்சுட்டு போகிற ஒரு இசையமைப்பாளர் ஸ்ரீ ஜதுர்சனன் சாருக்கு எங்களுடைய தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நன்றிகள் சார்.
நன்றி, நன்றி.
நன்றி.
உங்களுக்கும் எங்களை நன்றி. உங்களோட நேரத்தை ஒதுக்கி வந்து எங்களோட மாணவர்களின் நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து எங்களுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கிறீங்க. நன்றி.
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 நன்றி, வணக்கம்.